தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிற நாம் கடைசியில் இன்றைக்கு ஏழாவதாக இந்த வருடத்தின் இறுதி நாளாகிய இன்றைய தினத்திலே நிறைவாக உலகத்தின் முடிவிலே இயேசு எல்லாரையும் நியாயந்தீர்ப்பார் என்று நாம் சொல்ல வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் உலகத்தின் முடிவிலே எல்லா மக்களுக்கும் இயேசு கிறிஸ்து நியாயந்தீர்ப்பார் என்று சொல்ல வேண்டும். இந்த காரியத்தை நீங்கள் தயவு செய்து உள்வாங்க. அன்றைய அவனவருடைய கிரியைகளின்படி பட்சபாதம் இல்லாமல் நியாயந்திருக்கிறவரே, நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் என்று 1 பேதுரு 1:17 அன்றைய கிறிஸ்தவங்களுக்கு பேதுரு எழுதுனான். 1 பேதுரு 4:17 தேவனுடைய வீட்டுக்கு தான் நியாயந்தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே முந்தி தொடங்கும் அப்படின்னு சொல்கிறான். சுவிசேஷத்தை கீழ்ப்படியாதவருடைய நிலைமை ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு அங்கே சொல்கிறான். நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானா, பாவியும் பக்தி இல்லாதவரும் எங்கே நிற்க முடியும்னு கேள்வி கேட்குறான். அதனால் நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக நிற்கணும்னு பவுல் சொல்கிறான். அதனால் தேவ பிள்ளைகளே, கடைசி ஜட்ஜ்மெண்ட்டில் இயேசு கிறிஸ்து ரெண்டாம் வருகைக்கு பிறகு இந்த உலகத்தில் எல்லா மக்களையும் நியாயந்திருப்பார். மத்தேயு 25 அதிகாரத்தில் கூட மனசுகுமாரன் வல்லமையோடும் மகிமையோடும் மேகம் மேல் வருகிறத சகல ஜனங்களும் கண்டு புலம்புவாங்க. அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவாங்க. வெள்ளாடு செம்பரியாடு பிரிக்கிறது போல் ஜனங்களை பிரித்து வலதுபுறத்தில் ஒரு கூட்டமும் இடதுபுறத்தில் கூட்டத்தையும் நிறுத்துவார். அங்கே ஜட்ஜ்மெண்ட் நடக்கும்போது நான் பசியாக இருந்தேன் போஜனம் கொடுத்தீங்க, தாகமாக இருந்தேன் தாகத்தை தீர்த்தீங்கன்னு வலதுபுறத்தில் மக்களை பார்த்து வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களேன்னு அந்த மக்களுக்கு சொல்லும்போது, நாங்கள் எப்போ பசியாக இருந்தோம், எப்போ தாகமாக இருந்தீங்க, எப்போ நாங்கள் வஸ்திரம் கொடுத்தோம்னு சொல்லும்போது, இந்த பூமியிலே ஏழை எளிய சிறியவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள்னு சொல்லி அங்கே அவங்கள பாராட்டி பரலோகத்துக்கு கொண்டு போகிறாரு ஜட்ஜ்மெண்ட்டில். இடதுபுறத்தில் நிற்பவர்களை பார்த்து சபிக்கப்பட்டவங்களே, சாத்தானுக்காகவும் தூதர்களுக்காகவும் ஆயத்தப்பாக்கப்பட்ட அக்னி கடலுக்கு போங்க. நான் பசியாக இருந்தேன் போஜனம் கொடுக்கல, தாகமாக இருந்தேன் தாகத்தை தேக்கலை, அந்நியனாக இருந்தேன் என்னை சேர்த்துக்கிறல, வஸ்திரம் இல்லாத இருந்தேன் வஸ்திரம் கொடுக்கலன்னு சபிக்கிறாரு. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கி சென்னையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சேதங்கள் இன்னும் அந்த நிவிர்த்திக்கு வரல, இன்னும் அந்த பழைய நிலைமைக்கு வரல.
அந்த காலகட்டத்தில் எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ சில்லண்டி பேர் பிரபலமாகாத அநேகர் செஞ்சாங்க. அரசாங்கம் ஓரளவில் செஞ்சது. கட்டுக்கடங்காத வெள்ளம், எவ்வளவோ பெரிய சேதங்கள். இது வரைக்கும் சென்னை கண்டிராத அளவில் கஷ்டம். கிறிஸ்தவங்களுடைய பங்கு என்ன? மாநாடு நடத்த வேண்டியது 2 கேன்சல் ஆயிடுச்சு. அந்த பணமெல்லாம் ஏழைகளுக்கு கொடுக்கலாம்ல, சாப்பாடு பங்கே கொடுத்துருக்கலாம்ல, வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரம் கொடுக்கலாம்ல. செஞ்சிங்களா? மறுபடியும் புது வருஷத்தில் கொண்டாடுவோம்லான்னு சொல்கிற. நீ சென்னையை நேசிக்கிறது இதான லட்சணம்? எல்லாம் கூடி கும்மால் அடிக்கிறது, ஜபம்ன்ற பேரில் அரசியல் மாநாடு நடத்துகிறதா ஓ லட்சணம்? இதுதான் கிறிஸ்தவ ஊழியம், இதுதான் கிறிஸ்தவ அன்பை தெரிவிக்கிறதா? நியாயந்தீர்ப்பு நாளுக்கு எப்படி தப்பிக்க முடியும்? இயேசு கிறிஸ்துவால் நீதிமானாக்கப்பட்டவனே ரட்சிக்கப்படுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீ பக்தி இல்லாதவன் பாவி எங்கே நிற்க முடியும்? அந்த நாட்களில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம், பிசாசு துரத்தணும், எல்லாம் செஞ்சோம். சாப்பாடு கொடுத்தியா? உணவு கொடுத்தியா? ஏழைகளுக்கு இறங்குனியா? உன்னால் முடிஞ்சது ஏழைகளுக்கு கொடுத்தியா? கோடிக்கணக்கில் ஜெட்டு விமானத்தில் போகிறேன்னு சொல்கிற, லட்சக்கணக்கில் ஒரே நாளில் ஒரு ஊழியக்காரன் செலவு பண்ணுறானா. ஒருத்தன் சொல்கிறான், லட்சக்கணக்கில் நான் செலவு பண்ணுறேன் ஒரு டெய்லி. சினிமா நடிகர் கூட தோற்றுருவான். அந்த அளவில் நீ வச்சுக்கிட்டு இருக்கிறியே, ஏழைகளுக்கு என்னடா செஞ்சுருக்க? ஒரு வேளை சாப்பாடாவது நல்ல சாப்பாடு போட வேணாமா? ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான் இல்லையா? நீ கர்த்தர் பேரை சொல்லியே கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு ஒரு காலம் உன்னை அறியவில்லை. அக்கிரமம் செய்யக்காரே என்னை விட்டு அகன்று போங்கன்னு தானே உன்னை உன் முகத்தை பார்த்து சொல்லுவார், வேறு எப்படி சொல்லுவார் உன்னைய? அதனால் நியாயந்தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே தோங்கும், முந்தி முந்தி தொடங்கும். தேவனுடைய வீடுனா உன் சபை தான். கர்த்தருடைய பேரில் தரித்து திரிகிற போதகர்கள் தான், பாஸ்டர்கள் தான், ஊழியக்காரங்க தான் தொடங்குவார். உன் நிலைமை என்ன ஆகும்? நீ என்ன சொல்ல போகிற? இந்த வருடத்தின் கடைசியில் வந்திருக்கிற, உலகத்தின் கடைசியில் நீ வரப்போகிற, நீ என்ன சொல்ல போகிற? பவுல் அத்தனை பட்டணத்தில் புறஜாதிகளுக்கு ஊழியம் செய்யும் போதும் இந்த கருத்தை சொன்னான். அப்போஸ்தலர் 17 அதிகாரத்தில் 23லேருந்து 31ஆம் வசனம் வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அறியப்படாத தேவனை ஆராதிக்கிறவங்களுக்கு நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நாங்கள் அறிவிக்கிறோம்னு ஒரு புரட்சி கருத்தை சொன்னால், உங்கள் புலவர்கள் கூட இந்த கடவுளை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், நம்ம ஒருவருக்கும் அவர் தூரமானவர் இல்லை. அவர் எல்லாருக்கும் ஒரே கடவுள் தான். ஒரே ரத்தத்தில் தான் நம்ம எல்லாரையும் தோன்ற பண்ணியிருக்காரு. நம்ம எல்லாரையும் அங்கே குடியிருப்பு எல்லைகளையும் எங்களெல்லாம் அங்கங்கே பிரித்து வச்சுருக்கார் தவிர நம்ம எல்லாம் ஒருவருக்கும் அவர் வந்து வேறுபட்டவரோ தூரமானவரோ இல்லை. அறியாமையுள்ள காலங்களை அவர் காணாத போல் இருந்தார். இப்போ எங்கும் உள்ள எல்லாருக்கும் அவர் மனந்திரும்படி கட்டளையிடுறாரு. தேவனால நியாயந்திருப்புன்னு ஒரு நாள் கர்த்தர் நியமிச்சிருக்காரு. அந்த நாளில் நியாயந்திருக்கிறதுக்குன்னு ஒருவரை நியமிச்சிருக்காரு. அந்த ஒருவரை அவர் மரித்தோரிலிருந்து அவர் எழுப்புனதுனால அந்த நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணிட்டாருன்னு சொல்லி நியாயந்தீர்ப்பில் கடைசியில் முடியும்னு தான் சொன்னான். புறஜாதிகளுக்கும் உலக மக்களுக்கும் இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்தவங்களுக்கு தான் தேவனுடைய வீட்டில் முந்தி தொடங்கும்னு சொல்லி பேதுரு சொல்கிறான். 1 கொரிந்தியர் 1 பேதுரு 4:17 முந்தி என்ற வார்த்தையை உன் மனசுக்குள்ளே வச்சுக்க. இந்த வருஷத்தின் முடிவில் நீ வர்ற மாதிரி உலக முடிவிலையும் நாம் வர வேண்டியது வரும். அப்போ உன் நிலைமை என்ன ஆகும்? ரகசிய வருகையில் மனவாட்டியே எடுத்துக்கொண்டாச்சுன்னா அதுவே நியாயந்தீர்ப்பாயிரும். அவனுக்கு திரும்ப ஒரு நியாயந்தீர்ப்பு வராது. கைவிடப்பட்டால் நீ நியாயந்தீர்ப்பில் விழ வேண்டியது இருக்கும். ஒன்று இரத்த சாட்சியாக மறிக்கணும், அல்லது நியாயந்தீர்ப்பில் நீ கணக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். நம்ம எல்லாரும் தேவனுக்கு கணக்கு கொடுக்கணும்னே போட்டிருக்கு. அவருக்கு தான் நம்ம கணக்கு கொடுக்க வேண்டும்னு போட்டிருக்கு. யோவான் 5:22-27 வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அன்றையும் பிதாவை எல்லாரும் கனம் பண்ணுகிறது போல் குமாரனையும் கனம் பண்ணும்படி அவர் ஒருவருக்கும் நியாயந்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் கொடுக்காமல் குமாரனுக்கே அதை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இயேசுவே சொல்கிறாரு. ஏன் கொடுத்துருக்காருன்னா, 27 அவர் மனசுகுமாரனாக இருப்பதினாலே அந்த தீர்ப்பை எல்லாருக்கும் அருளும்படி கொடுத்துருக்காரு. நான் 33 வருஷம் மனுஷனோட மனுஷனாக பிறந்து வாழ்ந்து எல்லா விதத்துலேயும் நம்மை போல சோதிக்கப்பட்டு பாவம் இல்லாதவராக இருக்கிற அந்த பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராக இருக்காருன்னு இருக்கு நியாயந்தீர்ப்பு. தேவன் மனுஷனாக வந்து வரல, வராமல் அப்படியே நியாயம் தீர்த்தாருன்னா உண்மையிலே தேவன் தான் நியாயாதிபதி. அவர் நியாயம் தீர்த்தாருன்னா இவன் ஒரு பாட்டு பாடுவான், கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். அவன் காதலித்து வேதனையில் வாழ்ந்தால் தான் தெரியும் என்ன விவரம் தெரியும். நீ ஒன்று எங்களை மாதிரி நீ வாழ்ந்து பிறந்து வந்தால் உனக்கு தெரியும்டான்னு இவன் நாளைக்கு கேட்டக்கூடாது என்பதுக்கு தான் தேவனோடு தேவனாக இருந்தவரை, பிதாவோடு பிதாவாக இருந்தவரை, ஆதியில் தேவனோடு இருந்தவரை, தேவனுக்கு சமமானவரை, இவரும் தேவன் சொல்லக்கூடிய அளவில் கெப்பாசிட்டி உள்ளவரை மனிதனாக பிறந்து எல்லா விதத்துலேயும் இவர்களைப் போல சோதிக்கப்பட்டு இவர்களைப் போல கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு பாடுபட்டு ஒரு பாவமும் செய்யாத இவரையே நியாயந்தீர்ப்புக்கு வச்சிருக்கார். அதான் தேவனுடைய அனாதி அனந்த ஞானம் கிருபைன்னு சொல்கிறது. என்ன சும்மாவா?
ரெண்டாம் வருகைக்கு பிற்பாடு வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரத்தில் 11, 12, 13 அந்த வகையில் வெள்ளை சிங்காசனத்தில் கடைசியில் எல்லாரும் இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக சேர்க்கப்படுவாங்க. அவங்கவங்க கிரியின்படி அவங்களுக்கு பலன் அளிக்கப்படும்னு அங்கே போட்டிருக்கு. அதில் 15ஆம் வசனத்தில் ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலில் தள்ளப்பட்டான்னே போட்டிருக்கு. எவனோன்னா பிஷப்பாக இருக்கலாம், போதகராக இருக்கலாம், ரெவரண்டாக இருக்கலாம், போப்பாக இருக்கலாம், சபைகளில் மூத்த போதகர் தலைவராக இருக்கலாம். எவனோ அவன் அக்னி கடலில் தள்ளப்பட்டான். அப்போ ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவங்களுக்கு தண்டனை இல்லை. பிலிப்பியரில் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சுவிசேஷ விஷயத்தில் ஆதி அப்போஸ்தலர்களோட பிரயாசப்பட்டு ஊழியங்களில் வாஞ்சையாக இருந்து இதில் பிரயாசப்படுகிற இந்த ஊழியத்தை தாங்குகிற ஜனங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கேன்னு பவுல் சொல்கிறான். அதான் இயேசு தம்முடைய சீடர்களுக்கு சொல்லும்போது லூக்கா 10:20 பிசாசு ஓடுது, அற்புத அடையாளம் நடக்குது, உலகத்தில் உள்ள இதை வச்சு நீ சந்தோஷப்படாத, உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதுனதுக்காக சந்தோஷப்படுங்கன்னு சொன்னார். இந்த சந்தோஷம் இன்னைக்குள்ள போதகர்களுக்கு இருக்கா? என் பேர் பரலோகத்தில் இருக்குன்னு சந்தோஷம் இருக்கா? நிச்சயம் இருக்கா? அந்த மகிழ்ச்சி இருக்கா? இவன் அரசியல்வாதி மாதிரி பெரிய தொந்தியை வச்சுக்கிட்டு அன்னைக்கு ஒன்று சொல்கிறது, இன்றைக்கி ஒன்று சொல்கிறது, அவனை சொல்கிறது, இவனை சொல்கிறது, அரசியல்வாதியை முன்னாடி வச்சுக்கிட்டு இவன் நடந்துக்கிட்டு இருக்கான்னா இவன் என்ன ஆள்? என் ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியது அல்லேன்னு சொன்னாரே, உலகத்துக்குரியதான்னு சொன்னால் அதுக்கு எதிராக அந்த கிறிஸ்துவோடு தானே இருக்கான், பிசாசின் ஜனங்களோட தானே இருக்கான், கள்ள போதகர்களோட கள்ள தீர்க்கதரிசிகளோடு தானே மாநாடு நடத்துனான். இவனுக்கு எப்படிடா நல்ல எண்ணம் வரும்? எப்படி இவன் பரலோகம் போக முடியும்? இவனும் போக போகிறதில்ல, இவன் கூட்டமும் போக விடுறதும் இல்லை. ஆகவே ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, நியாயந்தீர்ப்பு இருக்குது, அதில் யாரும் தப்பவே முடியாது. ஆகவே இந்த உலகத்தில் முடிவில் நாம் எப்படி வந்திருக்கிறோமோ அதுபோல் உலகத்தின் கடைசி ஜட்ஜ்மெண்ட்டையும் நாம் முன்னாடி நிற்க வேண்டியது இருக்கும். அன்னைக்கு என்ன சொல்கிறாரு ஏது சொல்கிறாருன்னு இன்றைக்கி நீ நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்திருக்கிறது ஒன்று இருக்குது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்திருக்கும்னு சொல்லி யோவான் 12:48 சொல்கிறார். சொல்ல போகிற வசனம் இல்லை, சொன்ன வசனம் இப்போ உங்கள் கையில் இருக்குது. இப்போ நான் என் மூலமாக கர்த்தர் பேசுகிறாரு, சுவிசேஷங்கள் மூலமாக பேசுகிறாரு, நிருபங்கள் மூலமாக பேசுகிறாரு, வெளிப்படுத்தின விசேஷத்தில் எச்சரிக்கிறாரு. எவனும் இதை படிக்கிறது இல்லையே. எல்லா சங்கீதம் நீதிமொழி எல்லாம் பழைய ஏற்பாடு. அவன் வந்தான் இவன் வந்து முக்காடு பழைய ஏற்பாடு முடிஞ்சு போனது, பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது, அதிலேயே தான் கிடக்கிறான்.
மனக்கண்களை பிசாசு குருடாக்கி சுவிசேஷத்தின் ஒளி அவர்களுக்கு பிரகாசமாகாதபடி குருடாக்கப்பட்ட நிலைமையில் அவங்க இருக்கிறாங்க. அதிலிருந்து கண் திறக்கப்பட்டவன் தான் இன்றைக்கி உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த உலகத்தின் முடிவில் எல்லாரும் இயேசுவுக்கு முன்னாடி நிற்கணும். ஜட்ஜ்மெண்ட்டாக நிற்பார், நியாயாதிபதியாக இருப்பார். முதல் வருகையில் இரட்சகராக வந்தவர், இரண்டாம் வருகையில் ராஜாதி ராஜா வருவார். முடிவில் நியாயாதிபதியாய் களத்தில் நிற்பார். அவருக்கு முன்னாடி குற்றமுள்ளவனாய் நீ நிற்க வேணாம், குற்றம் இல்லாதவனாய் பரிசுத்தவானாய் நீ காணப்படணும். பரிசுத்தவானாக காணப்படணும்னா இலவசமாக அவருடைய நீதியை கொடுத்துருக்காரு. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக கிறிஸ்து இயேசுள்ள மீட்பை கொண்டு அவங்க நீதிமான்கள் ஆக்கப்படுறாங்கன்னு சொல்லி ரோமர் 3 அதிகாரத்தில் 23, 24 போட்டு இலவசமாக்குறார். இலவசத்தை பெற்றுக்கொள். இப்போ சென்னை இல்லை வரலாறு காணாத அந்த வெள்ள சேதத்தில் இலவசமாக தண்ணி கொடுக்குறாங்க, இலவசமாக சாப்பாடு கொடுக்குறாங்க. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் வாங்கி தான் ஏன்னா சாக போகிறான். சாகிற நேரத்தில் அதெல்லாம் ஓசி வாங்க மாட்டேன், பிச்சை எடுக்க மாட்டேன், பிச்சை வாங்கினதுக்கு சமம், நான் கெத்தாக இருப்பேன்னா சாவறு தவிர வேறு என்ன செய்ய முடியும்? பெரிய நடிகை, கவர்ச்சி நடிகை நமிதா தண்ணியில் இறங்கி போய்கிட்டு இருக்கு. பாவம், அது சாப்பாட்டில் ஒன்றும் இல்லை. ஒருத்தன் தண்ணி கொடுக்குறான், அந்த பொம்பளை வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கு. பல கோடிகள் சம்பளம் வாங்குகிற நடிகை. அதனால் எவ்வளோ பெரிய நீ ஆளாக இருந்தாலும் அந்த நேரத்தில் கௌரவம் பார்த்தா அப்படி உயிர் போக போகுது, தண்ணி இல்லை, சாப்பாடு வழி இல்லை, யார் இலவசமாக கொடுத்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். அதுபோல் அக்னி கடலுக்கு போகிறது உறுதி, அக்னி கடலில் பிசாசியோடு இருக்குது சதா காலம் வேகிறது உறுதி. அந்த நிலைமைக்கு வந்தாச்சு மக்கள். ஆனால் இலவசமாக ஆண்டவர் நீதிமானாக்குறார், இலவசமாய் ஜீவ தண்ணீரை தர்றார், இலவசமாய் மெய்யான போஜனத்தை கொடுக்குறார். இந்த உலகம் இன்றைக்கி அக்னிக்கு அழிய போகுது, அக்னிக்கு நேராக போக போகுது. இந்த நாலு நாள் வெள்ளத்துக்கே சென்னை தாங்க முடியலைன்னா 40 நாள் இரவும் பகலும் அந்த காலத்தில் நோவா காலத்தில் தண்ணி வந்து உலகம் முழுவதும் அழிஞ்சு போச்சுன்னு போட்டிருக்கு. நோவா காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனசுகுமாரும் ஒரு காலத்தில் நடக்கும்னு சொல்கிறாரு. தண்ணியில் அல்ல, அக்னியில் அழிய போகுது. தண்ணிக்காவது ஏதோ நீச்சல் அடித்து கொஞ்சம் நேரம் அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சாவது சாவான். 17, 18, 20 பேர் செத்தாங்கன்னு சொல்கிறாங்க சென்னையில். ஆனால் அக்னியில் வந்துட்டா ஒரு ஆளும் உயிரோடு இருக்க முடியாது.
அந்த காலத்தில் தண்ணியில் அழிஞ்ச மாதிரி இன்றைக்கி உள்ள வானமும் பூமியும் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டதுன்னு சொல்லி 2 பேதுரு 3 அதிகாரத்தில் 7-8 இருக்குது. அவருடைய வார்த்தையின்படியே வானங்கள் மடமட என்று அகன்று பூதங்கள் எரிந்து உருகி போகும். அதன் பிறகு புதிய வானம் புதிய பூமி உண்டாகும்னு அதில் 1 பேதுரு 2 பேதுரு 3 அதிகாரத்தில் 10, 11, 12 படிக்கிறோம். அதனால் நீங்கள் எப்படி ஜாக்கிரதை உள்ளவளாக இருக்கணும், எவ்வளவு இதாக இருக்கணும் நீங்கள் எண்ணி பாருங்கள். தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் கடைசியில் இருக்குது. இன்றைக்கி கீ கோர்ட்டு சரியில்லைன்னா மே கோர்ட்டில் அப்பீல் பண்ணுறான், மே கோர்ட்டில் சரியில்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போகிறான். அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? எல்லாத்துலேயுமே பேட்டியை வாங்கிட்டு தீர்ப்பு மாற்றி சொல்கிறான். எல்லாத்துலேயுமே கள்ள ஜட்ஜ்மெண்ட்டு இருக்குது. நீதிபதிகளே சரியில்லாட்டினா அந்த நாடு என்ன செய்ய முடியும்? அதில் ஒரு சில நல்ல நீதிபதிகள், இப்போ சந்திரஜூட்டுன்னு சொல்லி ஒரு ஐயா இருக்கார். அதே மாதிரி ஜெயலலிதாவுக்கு தீர்ப்பு சொன்னார்ல ஜான் பென்னிகுக், அந்த மாதிரி சில ஆளுங்க இருக்கிறாங்க நீதிபதிகள், நேர்மையான அவங்க. இன்னும் என் பேர் நான் பேர் சொல்ல தெரியல, நல்ல நீதிபதிகள் இருக்காங்க. ஆனாலும் அதுக்கு ஈக்குவலாக காசு வாங்கி பணம் வாங்கி ஏமாற்றக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதனால் பூமியில் 100க்கு 100 நீதி நிலைநாட்டிட்டாங்கன்னு சொல்ல முடியாது ஜட்ஜ்மெண்ட்டு. அப்படி இருந்தால் கடவுள் நியாயந்திருக்க வேண்டிய அவசியம் வராதுல்ல. சரி இல்லாதனால தானே தேவன் நியாயந்திருக்கிறாரு. அவர் பச்சைபாதம் உள்ளவர் அல்ல. அதனால் ஆண்டவராகிய இயேசு தான் கடைசி ஜட்ஜ்மெண்ட்டாக நீதிபதியாக வெள்ளை சிங்காசனத்தில் சகல ஜனங்களுக்கும் அவர் நீதிபதியாக இருப்பார். எல்லாரும் அவர் சிங்காசனத்துக்கு முன்னாடி, நியாயாசனத்துக்கு முன்னாடி எல்லாரும் நிற்கணும். அதில் யூதன், கிரேக்கன், அமெரிக்கா, லண்டனு, இந்தியா எல்லாமே விதிவிலக்கு அல்ல. ஆனால் ஒரே ஒரு கூட்டம் விதிவிலக்கு இருக்குது, ரகசிய வருகையிலே எடுத்துக்கொண்ட மணவாட்டி சபை. அந்த இடத்துக்கு நீ யாராக இருந்தாலும் வந்துட்டா அவனுக்கு அது விதி விலக்கு. அதனால் ரெண்டாவது வருகைக்கு ஆயத்தப்படுங்கன்னு நீங்கள் சொல்கிறத விட ரகசிய வருகைக்கு எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு ஆயத்தப்படுங்க அப்படி நீங்கள் சொல்லி பழகுங்க. எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தப்படுவதோடு ஆயத்தப்படுத்துங்க. கடைசி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு தப்பித்து கொள்ளுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த வருட முடிவில் வந்திருக்கிற நாம் உலக முடிவிலையும் வருவோம், ஜட்ஜ்மெண்ட்டில் நிற்போம் என்ற அந்த பயத்தோடு பக்தியோடு நம்ம ஓட்டத்தை பொறுமையோடு இயேசுவை நோக்கி ஓடி நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடிப்போம். வருஷத்தை எப்படியோ முடிச்சிட்டோம், விசுவாச ஓட்டத்தை நல்லபடியாக முடிக்கணும்.
அடுத்து புது வருஷம் வருது. புது வருஷத்தில் நாம் இனிமேல் எப்படி நடக்கணும், எப்படி நம்ம ஊழியம் செய்யணும், எப்படி போதிக்கணும் என்று இந்த வருடம் முழுவதும் நான் சொன்னதை நினைவு கூர்ந்து புது வருடத்தில் புது செய்திகளை, புது சத்தியங்களை உள்வாங்கி புதிய வானத்திலையும் புதிய பூமியிலையும் புதிய எருசலேமிலையும் புது வஸ்திரத்திலையும் புது திராட்சரசத்திலையும் புதிய வானத்திலையும் புதிய எருசலேமிலையும் நம்ம காணப்பட புத்தாண்டை நம்ம புது விதத்திலே புது சிருஷ்டியாக வரவேற்று நம்மை ஆசீர்வதிப்போம். இந்த அடிப்படையில் அடுத்த ஆண்டு நம்ம சந்திப்போம். கர்த்தர் நம்மை நல்ல வழியில் நடத்துவாராக. தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து இந்த ஆண்டு வரைக்கும் நடத்தின தேவன் 2024லையும் நல்ல ஆட்சியை கர்த்தர் தருவாராக. நல்ல சூழ்நிலைகளை நமக்கு உண்டாக்குவாராக. நல்ல ஊழியங்களை, நல்ல சத்தியங்களை நமக்கு வெளிப்படுத்தி நல்ல வழியில் இயேசுவின் சத்திய வழியில் நடந்து பரலோகத்துக்கு நேராக நம்மை வழி நடத்த பரிசுத்த ஆவியான உதவி செய்வாராக. நன்றி, வணக்கம். அடியனுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காக இந்த வீடியோ பார்க்குற யாவருக்காக அனுதினமும் நான் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.